இது வந்து அப்படியே டோட்டலாக ஒரு சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் கோட்டு மீது இவங்க வச்சிருந்த நம்பிக்கை அப்படியே வேற மாதிரி மாறினது வந்து இந்த ட்ரைலர் பண்ண அதிசயம். நிஜமாவே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏஜிஎஸ் நிறுவனம் வெங்கட் பிரபுவையும் யுவனையும் கூப்பிட்டு சொன்னதே அதுதான். சார், இதுக்கு முன்னாடி நம்ம வெளியிட்ட எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எரிச்சலை ஏற்படுத்திடுச்சு. இந்த முறை அப்படி வரவே கூடாது, நீங்கள் டைம் எடுத்துக்கங்க, ஆனால் ட்ரைலர் வந்து அல்டிமேட்டாக இருக்கணும், அதுதான் ஒரே பாயிண்ட்டு, நல்ல டைம் எடுத்துக்கங்கன்ட்டாங்க. இப்போ ரொம்ப சீக்கிரம் அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறப்போகிறாரு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு டயலாக் வந்து ரொம்ப யதார்த்தமாக அமைஞ்சதுன்னு யாரும் சொல்ல முடியாது. படத்தில் அப்படி ஒரு டயலாக் இருக்குது, அதை கொண்டு வந்து ட்ரைலரில் இவங்க வச்சதே ஒரு பர்பஸுக்காக தான். பார்த்துக்குங்க வந்துட்டார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான். தோனி கிடையாது, ஆனால் இந்த கிரிக்கெட் வீரர்கள் சில பேர் உள்ளே இருக்காங்க, நம்ம ரசித்த சில பிளேயர்ஸ் வந்து அதுக்குள்ளே இருக்காங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கோட் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வெங்கட் பிரபுவுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே வெங்கட் பிரபு செஞ்சுட்டாரு, சூப்பராக செதுக்கி எடுத்து வந்திருக்காருன்ட்டு கோட் ட்ரெய்லரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது வழக்கம் போல் அந்த வியூஸ்கள், லைக்குகள், கமெண்ட்ஸுகள் அப்படின்னு பிச்சு உதறிட்டு இருக்கு. கோட் ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக விஜய் ரசிகர்களுக்கு ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு திருப்தியை கொடுத்துருச்சது. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே இவங்க வெளியிட்ட அந்த அப்டேட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது வந்து அப்படியே டோட்டலாக ஒரு சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் கோட்டு மீது இவங்க வச்சுருந்த நம்பிக்கை அப்படியே வேறு மாதிரி மாறினது வந்து இந்த ட்ரைலர் பண்ண அதிசயம். நிஜமாகவே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த கோட் படத்துடைய அப்டேட்டுகள்னு வரும்போது ஒரு ஒரு சிங்கிளாக விட்டுட்டு இருந்தாங்க சார். ஒரு ஒரு சிங்கிளுக்கும் ஒரு ஒரு செங்கலை வச்சு எடுத்து காமிச்சிருந்தாங்க ரசிகர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கோவத்தோட இருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் பார்க்கும்போது மன்னிச்சிருங்க யுவன் அப்படின்னு எல்லாருமே யுவனை வந்து ப்ரைஸ் பண்ணி போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அந்த ஒட்டுமொத்த ட்ரெய்லர் அப்படி கோர்வையாக எடுத்துட்டு வந்து சேர்த்துல அந்த பிஜிஎம் இருக்கு இல்லையா சார், எப்படி இருந்துச்சு?
ம் நிஜமாக எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அதான் நான் இப்போ ஏற்கனவே நான் பல இன்டர்வியூவில் சொன்னது தான். ஏஜிஎஸ் நிறுவனம் வெங்கட் பிரபுவையும் யுவனையும் கூப்பிட்டு சொன்னதே அதுதான். சார், இதுக்கு முன்னாடி நம்ம வெளியிட்ட எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எரிச்சலை ஏற்படுத்திடுச்சு. இந்த முறை அப்படி வரவே கூடாது, நீங்கள் டைம் எடுத்துக்கங்க, ஆனால் ட்ரைலர் வந்து அல்டிமேட்டாக இருக்கணும், அதுதான் ஒரே பாயிண்ட்டு, நல்ல டைம் எடுத்துக்கங்கன்ட்டாங்க. இப்போது வெங்கட் பிரபு, யுவனோட பிரேம்ஜியும் வந்து உட்காந்துட்டார். எப்பவுமே யுவன் மியூசிக் பண்ணார்னா யுவனுடைய செட்டு ஒன்று இருக்கும், அது வந்து உட்காந்துரும். முக்கியமாக பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணும்போது அந்த செட்டு வந்து உட்காந்துரும். அந்த மேஜிக் வந்து இப்போ நடந்துச்சு. எல்லாருமே வந்து அவங்க செட்டு அப்படியே வந்து உட்காந்து அடி என்ன அடித்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டை கொடுத்துட்டாங்க. கரெக்டாக வெங்கட் பிரபுவும் அழகாக கட் பண்ணியிருக்கிறார். ஒரு படம்னா அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குமோ அதை ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே சொல்லிட்டார். இந்த படத்தில் வந்து அதை சஸ்பென்ஸாக வச்சேன், இதை சஸ்பென்ஸாக வச்சேங்கிறத தாண்டி இது மாதிரி படம் தான் இது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லிட்டார்.
ஓகே சார், வழக்கம் போல் எப்படியும் இந்த ஒரு ட்ரெய்லர் வரும்பொழுதே விஜய் சாரோட லுக்கை ரசிக்கிறதற்கு ஒரு கூட்டம் அப்படியே வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த டைலாக்குகள் தான் எப்பவும் போல் தம்ப்நெயில்களுக்கு ஃபர்ஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கும் சார். ஸோ முதல் டைலாக்லேருந்து ஆரம்பிக்கலாம். நமக்கு அந்த புது லீடர், அந்த லீடர் தான் அரசியல் லீடரா இல்லை படத்துக்கு லீடரா அப்படின்னு கனெக்ட் பண்ணுறாங்களே, எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது எல்லாமும் கலந்த லீடர். ஆக்சுவலாக அந்த அந்த டைட்டில் தான் இந்த ட்ரெய்லரை இன்னும் உற்சாகப்பட வச்சுது அவங்க ரசிகர்களை. ஏன்னா இப்போ ரொம்ப சீக்கிரம் அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறப்போகிறாரு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு டயலாக் வந்து ரொம்ப யதார்த்தமாக அமைஞ்சதுன்னு யாரும் சொல்ல முடியாது. படத்தில் அப்படி ஒரு டயலாக் இருக்குது, அதை கொண்டு வந்து ட்ரெய்லரில் இவங்க வச்சதே ஒரு பர்பஸுக்காக தான். பார்த்துக்குங்க வந்துட்டார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான். அப்புறம் ஏற்கனவே மாஸ்டரில் வந்த சில டயலாக்கு, மங்காத்தாவில் வந்தது, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது விஜய் படத்தில் வந்த டைலாக்கை வச்சு விஜய் ரசிகர்களை மற்றும் ஒரு முறை ரசிக்க வச்சது வந்து வெங்கட் பிரபுவால் தான் முடியும். ஸோ அந்த அந்த பிரியாணிக்குன்ற ஒரு ஒரு நபர் தானே அவர். கரெக்டாக அங்கங்கே அந்தந்த சுவை இருக்கணுங்கிறத கரெக்டாக அள்ளி போட்டு அழகாக பண்ணிட்டார். நிஜமாக பல பேர் வந்து இப்போ விஜய் பிடிக்காதவர்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு ட்ரெய்லராக, இது எதுக்குடா கொண்டாடுறீங்கன்னு வழக்கம் போல் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் பொதுவாக ஒரு ட்ரெய்லர் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை விட வேறு என்ன வேணும்?
அந்த ட்ரெய்லர் சூப்பராக இருக்குது சார். அந்த ட்ரெய்லரில் தான் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் இந்த டீகோட் பண்ணுற கலாச்சாரத்தை விரும்புறது இல்லை, ஆனால் இருந்தாலும் இந்த டீகோடிங் கலாச்சாரங்கிறது குறையிறது இல்லை சார்.
கிடையவே கிடையாது.
ஏன்னா அது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ விஜய் சார் போட்டு இந்த டிஷர்ட்டில் எழுதப்பட்ட வரிகள் எங்கே தெரியுமா, என்ன நடந்தது தெரியுமான்ட்டு, ஸோ டெஃபினெட்லி not அப்படின்னு ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. ஸோ சேப்பா கிரவுண்டில் மேட்ச் நடக்கிற ஒரு சீனும் போது அந்த டிஷர்ட்டோட வரும்பொழுது அந்த வாசகம் வந்து தோனி அவர்களுக்கு பொருந்தும். தோனி அவர்கள் கோட் ட்ரைலரில் சின்ன கேமியோ பண்ணியிருக்காருன்னு ஒன்று போயிட்டு இருக்கு, வாய்ப்பு இருக்கா?
100% இல்லை, தோனி கிடையாது. ஆனால் இந்த கிரிக்கெட் வீரர்கள் சில பேர் உள்ளே இருக்காங்க. நம்ம ரசித்த சில பிளேயர்ஸ் வந்து அதுக்குள்ளே இருக்காங்க.
ஓ, அந்த சிஎஸ்கே பிளேஸ், ஓ அதனால தான் அந்த சாங்கெல்லாம் வேற போட்டாங்களே சார் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ அது இப்போ வேற எந்த ஒரு இதுவும் இல்லை.
தோனி கிடையாது, அவரை தவிர மற்றவர்கள் சில பேர் இருக்காங்க அதில்.
ஓகே சார், அதே மாதிரி இந்த ட்ரைலரில் வந்து இவர்களோட ரெஃபரன்ஸ் ஒன்று வச்சுட்டாங்க, தல அஜித் அவர்களோட ரெஃபரன்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. டைலாக் பார்த்தீங்களா?
அதான் அந்த குடிக்கிறது தானே மங்காத்தாவில் வர்ற டைலாக்கு. அதை வெங்கட் பிரபு ரொம்ப அழகாக அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் சொல்லிட்டார்.
ஆமாம்.
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அது நான் எழுதுனது அப்படின்ட்டார், அது எனக்காக வச்சது அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட அதுதான் உண்மை. ஒவ்வொரு முறையும் சரக்கு அடிச்சுட்டு காலையிலே எந்திரிக்கும் போது எல்லா குடிகாரர்களும் சொல்கிற வார்த்தை தான் அது, இனிமேல் குடிக்கவே கூடாதுடா அப்படிங்கிறது. அதை வந்து வெங்கட் பிரபு ரொம்ப உணர்ந்து வச்சிருக்காரு. ஏன்னா அவரை விட அதை சுவைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அவர் ரொம்ப உணர்ந்து அந்த டைலாக் வச்சிருக்காரு.
ஆனால் சார் இப்போ அந்த டைலாக் வந்து அஜித் சார் அவர்கள் பேசினதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரபலம்ங்கிறது தெரியும். இப்போ விஜய் சார்ட்ட சொல்லும்போது கூட அது வேணான்னு சொல்லாமல் எடுத்துக்கிட்டார் இல்லையா? இப்போ அது அவங்களுக்குள்ள இருக்க அந்த நட்பை தானே காட்டுது.
இல்லை, குடிகாரர்களுக்கான பொதுவான திருக்குறள்ங்க அது.
அது அவர் சொன்னார் இவர் சொன்னாருங்கிறத தாண்டி குடிகாரர்களுடைய ஒரு பெரிய பொதுப்படையான வார்த்தையாக இருக்கும்போது இன்றைக்கி டாஸ்மாக்கில் லட்சக்கணக்கான பேர் குடித்து இன்புற்று இருக்கும் பொழுது இந்த டைலாக்கு அவங்களுக்கு ரொம்ப பொருந்தும், ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆவாங்கன்னு நினச்சி வச்சுருப்பாங்க.
ஓகே சார், வழக்கம் போல் இப்போ இந்த லியோ திரைப்படத்தில் ஒன்று ட்ரை பண்ணாங்க. ஐ மீன் விஜய் சார் படங்களில் சில இடங்களில் ட்ரை பண்ணுறது புதுமையாக லியோ படத்தில் ஒரு டைட்டில் அவரோட அந்த இன்ட்ரோ கார்டுக்காக ஒன்று பண்ணியிருந்தாங்க சார். அதே மாதிரி இந்த இதில் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது விஜய் ரசிகர்களை பெரிதாக கவரும்படியாக இருந்தது. இந்த மார்க்கெட்டிங் யுக்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இன்னைக்கு பயங்கரமாக மாறிட்டு இருக்குங்க. ஒரு சாதாரண யூடியூப்லேயே ஒரு தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் உட்காந்து யோசிக்கிறாங்க. இப்போ சொல்கிறாங்க, வேர்ல்டுலேயே ஒரு பிரபலமான யூடியூபர் வந்து அவர் தம்ப்நெயிலுக்கு ஒரு டீமே வச்சுருக்காராம். அவங்க உட்காந்து ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் அதை டிஸ்கஸ் பண்ணி என்ன தலைப்பு வைக்கிறது, அது எப்படி வந்து அந்த டிசைன் வர்றதுன்னெலாம் யோசிச்சு தான் வைப்பாங்களாம். அப்படிப்பட்ட சூழலில் ஒரு படத்துக்கு ஒரு டைட்டிலுங்கிறது எவ்வளோ மெனக்கடணும், அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. இன்னும் வந்து சினிமா அட்வான்ஸ் ஆக ஆக இந்த டைட்டிலில் பல யுக்திகளை அவங்க கொண்டு வருவாங்க. இது நிஜமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அந்த பிகினிங் டு எண்டு அந்த பரபரப்பையும் அந்த அழகையும் கொண்டு வரணும்னு நினச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் முன்பே அந்த கோட் சார்ந்து நிறைய விஷயங்களை எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க சார். மீன் தந்தை மகனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த ஸ்டேடியமில் எடுக்கப்பட்ட காட்சிகள், இப்போ அந்த கதைக்களம் தானா? ஏன்னா நேற்று பார்க்கும்பொழுது அதை தான் பிரதிபலித்தது. ஸோ அதே மாதிரி விஜய் அவர்கள் இன்னொரு விஜய் அந்த டிஏஜிங் பண்ணியிருந்தாங்களா சார், அந்த தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வந்திருக்கதா பார்க்குறீங்க?
அதுதான் இப்போ இந்த தேர்ட் சிங்கிள் வந்துச்சு இல்லையா, அதில் வந்து விஜயினுடைய தோற்றத்தை பார்த்துட்டு பல பேர் அதை பிடிக்கலன்ட்டு ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டாங்க. அப்போது அது ஒரு பெரிய ஷாக்கான ஒரு மூமெண்ட்டாக போயிடுச்சு அவங்க எல்லாருக்குமே. என்னடா நாம ஒன்று நினச்சோம், ரசிகர்கள் வேறு ஒன்றா நினச்சிட்டாங்களேன்னு. அப்புறம் அவசர அவசரமாக அந்த விஎஃப்எக்ஸ் டீமில் பேசி அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஜய் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பல்கியாக ஒருத்தரை போடலாம், ஏன்னா ரொம்ப இழைச்சி போய் நீங்கள் ஒரு வித்தியாசமான விஜயை பார்த்துட்டீங்க, ஸோ அது வேண்டான்னு வெங்கட் பிரபு முடிவெடுத்ததால அந்த இன்டர்வியூவில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஜயை கொண்டு வரணும்னு நாங்கள் சில பல திருத்தங்களை பண்ணி தான் அதில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலீஸ் வரைக்கும் அந்த வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னும் அந்த விஎஃப்எக்ஸ் இங்கே வந்து சேரலை. இப்போ இமீடியட்டாக ட்ரைலருக்கு மட்டும் ஒரு சின்ன போர்ஷன் கொடுங்கன்னு வாங்கி சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா படத்தில் முழுக்க முழுக்க இந்த விஜய் தான் வருவார்னு சொல்லிட்டாரு. அப்போ அதனால் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ட்ரெய்லரை பார்த்துட்டு ட்ரெய்லருக்கு முன்பே வந்து படத்தை வந்து சிறப்பாக செய்யணும், 100 மடங்கு பெட்டராக பண்ணணும் மங்காத்தா விட அப்படின்னு வெங்கட் பிரபுக்கு சொன்னதா ஒரு தகவல். நேற்று ட்ரெய்லர் பார்த்துட்டு அஜித் சார் அவர்கள் வந்து சூப்பர்ரா ஆல் the best அப்படிலாம் போட்டிருக்காராமே, என்ன சார் உண்மை?
இல்லை, ரெண்டாவது சொன்னதும் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கங்குவா டீசர் வந்தப்போ சூர்யா, அப்புறம் வந்து இன்னும் அந்த படம் தொடர்பானவர்கள், அப்புறம் சிறுத்தை சிவா, இவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சிறுத்தை சிவாவுக்கு அஜித்திட்டேருந்து ஃபோன் வந்திருக்கு. பார்த்தா அந்த கங்குவா ட்ரெய்லரை ரொம்ப பாராட்டியிருக்காரு, பார்த்தேன் நல்லாயிருக்கு அப்படின்னு. அப்போது அஜித் வந்து என்னென்ன வருதுங்கிறத கரெக்டாக பார்க்குறாரு.
அதே மாதிரி விஜயினுடைய இது இப்போ வெங்கட் பிரபு அவருடைய பழைய நண்பர் நடுவில் ரெண்டு பேருக்கும் போட்டுக்கிட்டு பேசாமலே இருந்தாங்க. வெங்கட் பிரபு மேலே ரொம்ப எரிச்சலாக இருந்தார். இவர் ஃபோன் அடித்தா அஜித் எடுக்காமல் இருந்தார். ஸோ இது எல்லாமே நடந்துச்சு. இது எல்லாத்தையும் வெங்கட் பிரபு சரி பண்ணார். அவர் வந்து துபாய் ஏர்போர்ட்டில் இறங்கி அஜர்பைஜானில் போய் அங்கே போய் அஜித்தை பார்த்து அந்த பழைய நட்பு வேணும்னே அது புதுப்பிச்சிட்டார். ஏன்னா இப்போ இந்த படம் விஜய் படம் வரும்பொழுது அஜித் ரசிகர்கள் வழக்கம் போல் கம்பு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. படம் வேஸ்ட்டு, குப்பை, மண் அப்படின்னு என்ன தேவை சொல்லுவாங்க. அப்போ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸு வேண்டான்னு வெங்கட் பிரபு நினைக்கிறார். அப்போ விஜயோடு ஒரு பக்கம் நட்பு இருந்தாலும் அஜித்தோட அந்த நட்பு நாம் தொடர்ந்து அதை வந்து ஒரு கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். அதை வந்து இந்த ரசிகர்கள் மத்தியில் கொண்டு போயிடணும்னு நினச்சி தான் ரெண்டு பேரும் இருக்கிற ஸ்டில்லெல்லாம் வெளியிட்டு ஒரு ஒரு பேலன்ஸ்க்காக கொண்டு வந்துட்டார் இன்றைக்கி. அது வந்து பயன்படும். இப்போ இந்த நேரத்தில் அஜித் வந்து நிச்சயமாக இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதே வெங்கட் பிரபு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்விட்டு போட்டார். ஆனந்த விகடனில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதில் வந்து சொன்ன விஷயம் இருக்கே, அது உலகமகா பொய். அப்படி சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அஜித்தினுடைய கேரக்டர் அதுவும் கிடையாது. இப்போ என் படத்தை விட கோட்டு 100 மடங்கு நல்லா இருக்கணும்னு சொல்கிற மனிதர் அஜித் கிடையாது, விஜயும் கிடையாது. வாழ்த்தலாம், பரஸ்பரம் ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம், அது ரொம்ப ஃபார்முலா கூட இருக்கலாம். ஆனால் என் படத்தை விட அது நல்லா இருக்கணும்னு தப்பி தவறி கூட ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி தான் இன்றைக்கி யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ தனுஷ் என்ன சிம்பு படத்தை பார்த்து சொல்லிட்டு வர, அவர் படம் 100 மடங்கு என் படத்தை விட நல்லா இருக்கணும்னு சொல்லிடுவாங்களா? இங்கே அவ்வளோ பெரிய மகான்கள்லாம் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்களா என்ன?
அந்த படத்தை விட என் படம் 100 மடங்கு பெட்டரா வரணும்னு வேணா
யாருமே சொல்ல மாட்டாங்க. 82 வயசு இளையராஜாவுக்கு இன்னொரு இசையமைப்பாளரை பாராட்டிடுறாரு அவர்.
ஏ ரஹ்மானே.
ஏஆர் ரஹ்மான் கூட இருக்கட்டும், இன்னொருத்தரை பாராட்டிடுவாரா? அது வந்து தொழில் சார்ந்த ஒரு போட்டிங்க அது. அதை வந்து எந்த இடத்துலையும் யாரும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இன்னொரு கலைஞனை மற்றொரு கலைஞன் பாராட்டவே மாட்டான். அப்படி பாராட்டினா அது பொய். என்னை விட அவன் சாதிச்சிட்டானேங்கிற ஒரு ஆத்திரம் இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும், இதை எப்படியா முறியடிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்கும். இதெல்லாம் தான் கலைஞர்களுடைய அடிப்படை பண்பு, அடிப்படை மனம். இதை வந்து வெங்கட் பிரபு சொன்னதுங்கிறது வடிகட்டின பொய். இதை அவர் உணர்ந்துட்டார். நேற்று அதே கேள்வியை ப்ரெஸ் மீட்டில் கேட்கும் பொழுது அப்படியே நாசுக்காக நழுவி போயிட்டார் அவர். அதை மறுபடியும் உறுதிப்படுத்தலை. 100 மடங்கு வந்து நல்லா இருக்கணும்னு அஜித் சொன்னாராமேன்னு கேட்டதுக்கு அப்படியே சைலண்ட்டாக வேணும்னு போட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டார். ஆமான்னு சொல்லவே இல்லை அவர்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.